மாமா எங்கே இருக்கிற? அழ போறீங்களா? அழ ரெண்டு ஆளுங்க, நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். லைட்டாக கண்ணெல்லாம் கலங்குது.
இல்ல இல்ல.
என் அன்னையாகின்றாய் வாலாட்டும் நேரத்தில் என் பிள்ளையாகின்றாய். நானாக தொட்டாலும் முள்ளாகி போகின்றாய். நீயாக தொட்டாலோ பூவாக ஆகின்றாய். என் கண்ணீர் என் தண்ணீர் எல்லாமே நீ அன்பே. என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ அன்பே. என் வாழ்வும் என் சாவும் உன் கண்ணின் அசைவிலே. நகில நகில நகிலா.
Wish happy birthday Denisha. நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் ட்ரிங்கமொழியிலேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு சர்ப்ரைஸாக இன்றைக்கு கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்ட்டு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா?
அம்மா தான் சென்ட் பண்ணியிருப்பாங்க.
அம்மா எங்கே இருக்கிறாங்க? அம்மா ம் வெளிநாட்டில்.
வெளிநாட்டுல. வெளிநாட்டுல.
வேறு யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ஸ்டாஃப்?
இல்ல, அப்படி யாரும் இல்ல.
ம் அப்படி யாரும் இல்லை, வாய்ப்பே இல்லை.
அப்படி வாய்ப்பு இல்ல. அம்மாவா தான் இருக்கும்.
ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யோசிச்சு பாருங்க. சரி, ஃபர்ஸ்ட் கிஃப்டை காருங்க. எப்படி இருக்குது கிஃப்ட்?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்குது. கிஃப்டை வச்சு யோசிச்சு பாருங்க. செலிப்ரேட் பண்ணணும் மட்டும் யாரோ ஒரு ஆளுக்கு ஐடியா வந்திருக்குது. யாரா இருக்கும்? எதிர்பார்த்தீங்களா இந்த கிஃப்ட் வருமெண்டு?
இல்ல.
ம் யாரா இருக்கும்? அம்மாவை தவிர உங்களோட நல்ல பாசமான ஒரு ஆட்கள், விருப்பமான ஒரு ஆள். அப்பா? அப்பா இல்லையா? வேறு யாராவது எதிர்பார்த்தீங்களா இந்த கிஃப்ட் வருமெண்டு?
இல்ல.
கிஃப்ட் வருமெண்டு எதிர்பார்க்கல. அப்படி ஹாப்பியாக இருக்கா இந்த டைம்?
ஓ.
இதுக்கு முதல்ல ஏதாவது சர்ப்ரைஸ் நடந்திருக்குதா? இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆ, அப்போ யாரோ ஒரு ஆள் நல்ல பிடிச்ச ஒரு ஆள் தான் செய்திருக்குது டெனிஷாவுக்கு. சரி, நெக்ஸ்ட் கிஃப்ட் happy birthday.
Thank you.
Okay, எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்குது. ம் இந்த அளவுக்கு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல,
சொல்லுங்க, எப்படி இருக்குது? அந்த கெஸ் பண்ணுங்க. யாராவது
வேற யாரும் இல்ல, அம்மாவா தான் இருக்கும்.
ஃபாரின்ல வேற கண்ட்ரீஸ்ல யாராவது இருக்காங்களா?
வேற மாமா இருக்கு.
எங்க இருக்கிற
அம்மா.
மாமா? எங்க இருக்கிற? அழ போறீங்களா? அழ ரெண்டு ஆளுங்க, நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். லைட்டா கண்ணெல்லாம் கலங்குது.
இல்ல இல்ல.
மாமா அங்கே இருக்கிறாங்க, துபாயில் இருக்கிறாங்க.
மாமா துபாய் கட்டார்ல இருக்கு.
மாமா கட்டாரில் இருக்கிறாங்க. ம் வேறு யார்கிட்ட கிஃப்ட் ஏதாவது கேட்டுனீங்களா?
இல்லை,
சாக்லேட்ஸ் என்ன விருப்பமா?
அவ்வளவு இல்லை, ஓரளவு
அவ்வளோ இல்லை. கேக் எப்படி இருக்குது?
வடிவா இருக்கு.
வடிவா இருக்குது, பிடிச்சிருக்கு, கலர்லாம் ஓகே. ம்
ஓ
இப்போ சொல்லுங்க, கெஸிங்ஸ் சொல்லுங்க. ஒரு லிஸ்ட் ஒன்று போடுங்களேன். மாமா, அம்மா, வேற இதுக்குள்ள யாராவது உங்களோட ஸ்டாஃப்ஸுக்குள்ள? ம் இல்லை, பிறகு கவலைப்படுவீங்க நாங்கள் சொன்ன வேண்டாம்.
இல்லை,
ஆ பிறகு கவலைப்படுவீங்க. ஆ யாருமே இல்லையா? ம் எப்படி இருக்கு இந்த டைம் உங்களுக்கு?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. அப்போ யாருன்னு தெரிஞ்சா இன்னும் சந்தோஷமா இருக்கும். அப்படிங்க.
ஓ
ரைட், ஓகே. நாங்கள் கேக்கை கட் பண்ணிட்டு சரி.
சந்தோஷமே நீதானே தெரியுமா?
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Deniksha, happy birthday to you.
வண்ணமே கடவுள் தந்த பக்தமே நீ. கை கோர்த்து நடை பழகிய ஞாபகமே தனியே.
எப்படி இருக்குது? ஆ எப்படி இருக்கு? நிறைய சொல்லுங்களேன். சரி, மாமாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், யாராவது அனுப்பி இருக்கட்டுமே. சரி, நீங்க கதைங்களேன் நிறைய. அனுப்புனாக்களுக்கு ஏதாவது சொல்லுங்களேன், நாங்க யாருன்னு சொல்றோம்.
சொல்லுங்க.
அதுக்கு பனிஷ்மெண்ட் தரவா? விடியவே
இல்லை வேணாம்,
விடியவே. ஆ என்ன என்ன டேலண்ட் இருக்குது டெனிக்ஷாக்கு?
யாரு சொன்னாங்க?
பாட்டு படிக்கிற டேலண்ட்? ம் நல்ல பாட்டு படிப்பாவோ?
இல்லை வேணாம்.
இல்லையா? அந்த ஃப்ரெண்ட்ஸே சொல்லிட்டாங்க இல்லையேன்னு. அப்ப விடுவோம், என்ன பாவம், என்ன விடியவே பனிஷ்மெண்ட் கொடுக்காம. ஓகே, யாரை கூடுதலா எதிர்பார்க்குறீங்க?
அம்மாவாத்தான் இருக்கு.
ஆமா, ஷுவரா? ம் அம்மாவோட பாசமா?
ம்
ஓகே, உங்களுக்கு இதெல்லாம் சென்ட் பண்ணது சாக்லேட் பாஸ்கெட் அண்ட் கேக்ஸ் இதெல்லாம் சென்ட் பண்ணது உங்களோட அன்பு அம்மா
ம்.
குவைட்ல இருந்து.
ஆ
ஓகே, அப்படி ஹாப்பியா?
ஓ சந்தோஷமா இருக்கு.
சரி, இப்போ சொல்லுங்க, அம்மாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு.
தேங்க்யூம்மா.
ம் சர்ப்ரைஸ் செய்திருக்கிறாங்க அம்மா.
நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பீங்கன்னு.
ம் ம்
Thank you.
Okay okay, next birthday அம்மாவோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணுமே என்ன டெனிக்ஷா?
ஓ
ஓகே ஓகே, ஹாப்பி தானே?
ஓ
ஹாப்பி. இதே சந்தோஷம் இன்றைய நிலைச்சிருக்கணும்னு சொல்லி இப்படியே ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா உற்றார் உறவினர் சகோதரர்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லி நெக்ஸ்ட் பர்த்டே அம்மாவோட சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி எங்களோட சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாக்ஸ் சிங்கமலியினூடாக உங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷமா கொண்டாடு. Thank you.
Okay.